नमस्कार, ये आपका यूट्यूब tamil channel. இப்போ வந்து அடுத்த ரெண்டு வார்த்தை என்ன அப்படின்னா, ஒன்று வந்து தேக். தேக் அப்படின்னா பார்க்கறது, பார்க்கறோம். தேக்தா பார்க்கிறேன். இன்னொன்று வந்து சுந்தா கேட்கிறேன், காதில் கேட்கறது சுந்தா. இந்த ரெண்டு வினைச்சொல்லும் எப்படி நாம் வந்து ஏழு காலங்களில் மாற்றலாம். மை தேக்தா ஹூம், மை தேக் ரகா ஹூம், மை தேக்கா ஹூம். My தேக்தா ஹூம் நான் பார்க்கிறேன். மை தேக் ரகா ஹூம் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். மை தேக்கா ஹூம் நான் பார்த்திருக்கிறேன். மை தேக்தா ஹூம், my Tegh ரகா ஹூம், my தேக்கா ஹூம். My தேக்தா ஹூம், my Tegh ரகா ஹூம், my தேக்கா ஹூம். My தேக்தா தா, my தேக்தா தா நான் பார்த்து இருந்தேன். My Tegh ரகா தா நான் பார்த்து கொண்டு இருந்தேன். My தேக்கா தா நான் பார்த்திருந்தேன். My தேக்தா தா, my Tegh ரகா தா, my தேக்கா தா. My தேக்தா தா, my Tegh ரகா தா, my தேக்கா தா. My தேக்தா தா, my Tegh ரகா தா, my தேக்கா தா. My தேக்கூங்கா, my தேக்கூங்கா, my தேக்கூங்கா நான் பார்ப்பேன். அப்ப ஏன் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஏழு காலங்கள்ல ஏன் இந்த கா ஏழு காலங்கள்ல உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, ஸோ உங்களுடைய பேச்சு பயிற்சி கொஞ்சம் வேகப்படுத்தும். வேகம்னா ரொம்ப வேகப்படுத்தும். அது இல்லாமல் வந்து ஒன்று கேட்கும் பொழுதே உங்களால் பதில் சொல்ல முடியும். கேட்கும் பொழுது என்ன காலத்தில் கேட்குறாங்க அந்த காலத்துக்கு நீங்கள் பதில் சொல்லுவீங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு பேசும் பொழுது இன்னும் ரொம்ப சுலபமாக இந்த நிகழ்வு வந்து வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பயிற்சி கொடுக்கும். இந்த பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அபூர்வமான பயிற்சி தான். இப்போ நான் வந்து இப்போ கம்யூனிகேஷன் அப்படிங்கிறதுல இருந்தனால இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா hindi கம்யூனிகேஷனில் வந்து நான் இருந்திருக்கிறேன். அதனால் எனக்கு வந்து நல்லா நல்லா பரிச்சயம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் எப்படி பேசணும், எந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருக்குது. ஓகேங்களா? அதில் வந்து நான் எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன் அப்படின்னா, எது சுலபமாக உங்களால் சொல்லி சொல்ல முடியுமோ அதை மட்டும்தான் இப்போ உங்களுக்கு வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து தேக் அப்படின்னா பாரு, தேக் பாரு, தேக்தா ஹூம் தேக் ரகா ஹூம், தேக்கா ஹூம், தேக்தா தா, தேக் ரகா தா, தேக்கா தா, தேக்குங்கா, நான் பார்ப்பேன். ஓகேங்களா? இது வந்து இந்த தேக் அப்படின்ட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. ஓகேங்களா? அப்புறம் இப்போ பார் அப்படின்னதுமே கேளு, சுன், கேளு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு தெரியுங்களா? நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? சுன், சுன் அப்படிங்கிறது சுன்னா அப்படின்னா வினைச்சொல். சுன் கேளு. மைன் சுன்தா ஹூம் நான் கேட்கிறேன். மை சுன் ரகா ஹூம் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். மை சுனா ஹூம் நான் கேட்டிருக்கிறேன். மைன் சுன்தா தா நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். மைன் சுன் ரகா தா நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். மை சுனாதா நான் கேட்டு இருந்தேன். மை சுனுங்கா நான் கேட்பேன். இப்ப சுன் அப்படின்னா கேளு, அதே சுனாவ் அப்படின்னா சொல்லு அப்படின்னா சுன் சுனா, கேளு சொல்லு, சுன் சுனா. இந்த சுனா அப்படிங்கிறது நீங்க அதிகமா பயன்படுத்த மாட்டீங்க. அதனால வந்து நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்க இது பண்ணிக்கோங்க. My சுன்தா ஹூம், my Sun ரகா ஹூம், my Suna whom, my சுன்தா தா, my Sun ரகா தா, my சுனாதா, my சுனாங்கா, my சுனுங்கா, my சுனுங்கா. ஓகேங்களா? My சுன்தா ஹும், my Sun ரகா ஹும், my சுனா ஹும், my சுன்தா தா, my Suna ரகா தா, my சுனாதா, my சுனாவுங்கா, my சுனுங்கா, my சுனாவுங்கா, my சுனுங்கா. ஆனால் மேக்சிமம் my சுனுங்கா அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். மை சுனுங்கா, சுனோ கேளு, கேக்கர் என்ன செய்கிற, இது அறகுற வார்த்தைகள். இது நீங்கள் கேட்டுட்டு இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். My சுன்தாகும், my Sun ரகாகும், my சுனாகும், my சுன்தா தா, my Sun ரகாத்தா, my சுனாத்தா, my சுனுங்கா, my சுனுங்கா நான் கேட்பேன். சுனோ கேளு. எமல் கப்பாகையா இந்த சரக்கு எப்போ வந்துச்சு? எமல் கப்பாகையா இந்த பொருள் எப்போ வந்துச்சு? அது ஞாபகம். எதுக்குன்னா சிலர் இந்த மாதிரி உங்களுக்கு தொடர்பு படுத்தி சொல்லும் பொழுது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சில விஷயங்களை வந்து சேர்த்து சேர்த்து சின்ன சேர்த்துனா ரொம்ப பெருசாக கிடையாது, ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை அந்த மாதிரி சேர்த்து சொல்கிறப்போ உங்களுக்கு கொஞ்சம் சுலபமாயிக்கும். ஆமாம் மாஸ்டர் இந்த இந்த டைமில் வந்து இந்த இதில் சொன்னோம், இந்த சாப்டரில் நம்ம படிச்சிருக்கோம், இது சாப்டர் பிரகாரம் சொல்ல முடியும். ஆமாம், நம்ம படிச்சிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியும். மேக்சிமம் நம்ம கேட்டிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வரப்போ தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ஓகேங்களா? திரும்ப ஒருக்கா சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து தேக் பாரு, சுன் கேளு, இந்த ரெண்டையுமே சொல்லியிருக்கிறேன். மை தேக்தாகும், my Tegh ரகாகும், my தேக்காகும், my தேக்தா தா, my Tegh ரகா தா, my தேக்கா தா, my தேக்குங்கா, my சுன்தாகும், my Sun ரகாகும், my சுனாகும், my சுன்தா தா, my Sun ரகா தா, my சுனா தா, my சுனுங்கா. ஞாபகம் வச்சுட்டீங்களா? இப்போ இதை நல்லா நீங்கள் ஒரு இது பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து சொல்லி சொல்லி ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டு முறை நீங்கள் சொல்லிட்டீங்க, ஒரு இருபது வார்த்தை இருபத்தி வார்த்தை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா பக்காவாக hindi பேசுகிற அளவுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க. அதாவது கிராமர் பிரகாரம், பேச்சு பிரகாரம் ஒருத்தர் பேசும்பொழுது அவருக்கு சரிசமமாக. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।